செம்ம ஹெவியான பர்னரு. இதெல்லாம் தூக்க கூட முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். இதெல்லாம் ஒரு இடத்துல போட்டால் போட்டது தான். இது எல்லாத்தையும் செட்டப் பண்ணி போட்டோன்னா நீங்கள் நூறு கிலோ கறி நூறு கிலோ அரிசி போட்டு பெரிய கு குண்டானில் மதுரை குண்டுபாய் பிரியாணி மாதிரி நல்ல பெரிய குண்டானில் நீங்கள் வந்து சரக்கு ஏற்றலாம். பெரிய பெரிய ஹாஸ்டலுங்களுக்கு, பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு, பெரிய பெரிய அண்டா ஏற்றுறவங்களுக்கு இந்த அடுப்பு நான் வந்து ஸ்பெஷலாக செஞ்சு தரேன். இங்கேயே எரிய வச்சு காமிச்சும் தரேன். Hello guys, welcome back my YouTube channel சாளரம் TECH ADVENTURE. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Okay, all the best. Okay, நான் நல்லா இருக்கிறேன், சூப்பராக இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், அந்த இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். ஓகே, வாங்க. இன்றைக்கி என்ன ஒரு கண்டென்ட்டுன்னா, நம்மக்கிட்ட ஒரு இது வரைக்கும் எத்தனையோ பல ஆயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு பத்து சதவீதம் பேர் எனக்கு கேஸ் அடுப்பு வேணும்னு பிடிவாதம் பண்ணுறாங்க. அதனால் அவர்களுடைய தேவை, ஒரு கஸ்டமர் நம்ம கடைக்கு வர்றதே ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். அப்படி வரக்கூடிய கஸ்டமரை வந்து இங்கே இந்த பொருள் இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறது நல்லா இல்லை. வர்றவங்களுக்கு கேஸ் அடுப்புலையும் நம்ம சிறப்பாக ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதில் நான் என்ன யோசித்தேன் அப்படின்னாக்கா, நான் வெளிநாட்டில் வேலை செய்யும்போது பதினேழு வருஷம் ஒரு இடத்துல வேலை செஞ்சேன். அந்த பதினேழு வருஷமும் நான் ஒரு கேஸ் அடுப்பில் சமைச்சு, சொந்தமாக சமைச்சு சாப்பிட்டேன். இது என்ன மாதிரி வெளிநாட்டில் சமைச்சு சாப்பிட்டவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
நான் பதினேழு வருஷம் ஒரே அடுப்பில் சமைச்சு சாப்பிட்டேன். ஆனால் அந்த ஆனால் அந்த அடுப்பு ஒரு நாள் கூட பர்னர் போயிடுச்சு, அது போயிடுச்சு, இது போயிடுச்சுன்னு மாற்றினதே கிடையாது. அடுப்பு அவ்வளோ சூப்பராக வளர்த்துது. இங்கே நம்ம ஊருக்கு வந்தால் என்னடான்னா, இப்போ நாலாயிரம் ஐயாயிரம் ஏழாயிரம்னு கொடுத்து காற்று மாதிரி அடுப்பு வாங்கிட்டு வந்து அதெல்லாம் எரிய விட்டு கடைசியில் பார்த்தாக்கா வருஷத்தில் ஒரு தடவை அடிக்கடி பர்னர் மாற்றவும், அதை மாற்றவும், இது மாற்றவும், இது போயிடுச்சு அது போயிடுச்சுன்ட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வருது. அதனால் நான் அந்த வெளிநாட்டில் நான் யூஸ் பண்ண மாதிரியே பர்னர் வந்து கேஸ்டிங் பர்னர் வாங்க வாங்க வெளிநாட்டில் நான் யூஸ் பண்ண மாதிரியே இந்த மாதிரி கேஸ்ட் அயன் பர்னரு நம்ம இதுதான் உள்ளதுலேயே சின்னது. இதில் இன்னும் பெருசு பெருசாக நம்ம எல்லா வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக வச்சுருக்கிறோம். இதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கேஸ் அடுப்பு பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனே தட்டி வச்சுக்கோங்க. உங்கள் அன்பை வாரி கொடுங்க, அள்ளி கொடுங்க, கிள்ளி கொடுத்துறாங்க. ஓகே, ஆக்சுவலாக நான் அந்த வெளிநாட்டில் ரொம்ப நாள் சமைச்சு சாப்பிட்ட அடுப்பினுடைய பர்னர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கேஸ்டிங் பர்னரு. அதே மாதிரியே அடுப்பு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த அடுப்பு வந்து நல்லா வெயிட்டாக இருக்கும், நல்லா பயங்கரமாக வெயிட்டாக இருக்கும். இது வந்து கேஸ்ட் அயன் பர்னரு. இங்கே கிடைக்கிற அடுப்பெல்லாம் இந்த பர்னருடைய வெயிட்டு தான் இருக்குது. இது நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நாங்கள் அந்த வந்து இந்த ஓஸு இந்த ஓஸு உள்பட, இந்த ரெகுலேட்டர் உள்பட, இந்த கண்ட்ரோல் உள்பட எல்லாமே கொடுத்துருக்குறோம். எங்கள் பர்னரில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இது வந்து ஆக்சிஜன் அட்ஜஸ்ட் பண்ணலாம். இதை கூட்டி குறைக்கிறதன் மூலியமாக இது வந்து ஊதா கலர்லேயும் மஞ்சள் கலர்லேயும் மாறி மாறி எரியும். நல்லா ஃபோர்ஸாகவும் எரியும். இதில் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது. இங்கே உள்ள நான் இப்போ சாதாரணமாக கிடைக்கிற இதில் கிடையாது. இந்த பர்னரு, இந்த கண்ட்ரோலு, இந்த இது ஓஸு, ரெகுலேட்டரு எல்லாம் நாங்கள் இம்போர்ட் பண்ணி தான் நாங்கள் செய்கிறோம். எல்லா அடுப்புக்குமே அதுதான். இது வந்து அடுப்பு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது நல்ல வெயிட்டாக இருக்கும். பத்து பன்னெண்டு கிலோவுக்கு மேலே வரும் முதல் இதை. இது ரெண்டாவது அடுப்பு. இது வந்து பதினாறு கிலோவுக்கு மேலே வரும். இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா. இது கொஞ்சம் சின்ன பாத்திரங்கள் வச்சுக்கலாம், இது கொஞ்சம் பெரிய பாத்திரங்கள் வச்சுக்கலாம். இந்த ஒரு அடுப்பு மாதிரியே தான் எல்லாமே. பர்னர் வந்து கேஸ்ட் அயன் பர்னரு.
அதே மாதிரி இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு போடுறவங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டு போடுறவங்களுக்கு ஹோட்டல்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த அடுப்பு வந்து செம்மையாக இருக்கும். இந்த அடுப்பு வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா, நல்லாயிருக்கும். இந்த அடுப்பு வந்து பாண்டிச்சேரி ஹக்கு என்டர்பிரைசஸ் கருப்பட்டி ராஜாங்கிற கடைக்கு போகுது. பாண்டிச்சேரி போகுது இந்த அடுப்பு. இந்த அடுப்பினுடைய ப்ரைஸ் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. நல்லா ஃபோர்ஸாக எரியும், ஃபாஸ்ட் ஃபுட்டு போடலாம், எல்லாமே செய்யலாம். அதே மாதிரி இந்த அடுப்பு வந்து பேலூர் போகுது. இதுவும் ஏழாயிரத்தி எட்நூறுரூபா. நல்லா டபுளாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் முப்பது கிலோ அரிசி வரைக்கும் வைக்கலாம், இதில் இருபது கிலோ அரிசி வரைக்கும் வைக்கலாம். நல்லா ஸ்டாண்டுக்கு எங்களுதெல்லாம் பயங்கரமாக நல்லா ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக ஆகவே ஆகுது. நல்லா எத்தனை பேர் ஏறி நின்னாலும் தாங்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு நூ நூறு கிலோ அண்டா தூக்கி வச்சாலும் தாங்கும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ எங்களுக்கு வீட்டு அடுப்பு வேணுங்கிறவங்களுக்கு இந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா அடுப்பும் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா அடுப்பும் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். நாங்கள் ஏ டு ஜெட்டு இதெல்லாம் ஓசு போட்டு கண்ட்ரோல் போட்டு எல்லாம் செக் பண்ணி எரிய வச்சு பார்த்து டெஸ்டட் ஓகேங்கிற சிம்பிளோட நாங்கள் வந்து கொடுப்போம். நீங்கள் வாங்கிக்கலாம் தாராளமாக. எப்போவுமே அடுப்பு நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும். இது இல்லாமல் பர்னர்லேயே ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவான ஒரு விஷயம் என்னென்னா, இது நூறு கிலோ பிரியாணி பண்ணுறதுக்கான இது எல்லாம் அப்படியே ஒரே அடுப்பில் செட்டப் பண்ணி வச்சுருவோம். ஒன்று ஒன்றும் தனித்தனியாக எரிய விடலாம், எல்லாம் சேர்ந்த மாதிரியும் எரிய விடலாம். இந்த அடுப்பினுடைய ப்ரைஸ் வந்து ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா வரும். நம்ம இந்த பெரிய பர்னர் மட்டும் இல்லை, இது வந்து நாலு செட்டு உள்ளது, இது வந்து மூணு செட்டு உள்ளது, இது வந்து ரெண்டு செட்டு உள்ளது. இதில் சிங்கிள் செட்டு இது தேவைப்படாது, இதுக்கு பதில் வந்து அது வாங்கிக்கலாம். நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த இந்த பர்னர் போட்டாக்கா இருபது இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். எல்லா இங்கில் போக்குவரத்து எல்லாம் ஸ்ட்ராங்காக கேட்டிங்கனாக்கா இருபத்தெட்டாயிரம் ரூபா வரும். அந்த அடுப்பு போட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டு ரூபாயிலேருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் ஸ்டாண்டுக்கு தகுந்த மாதிரி வரும். அந்த அடுப்பும் இதுவும் சேர்ந்த மாதிரி வரும்போது ஏழாயிரத்தி எட்நூறுரூவா. நான் இப்போ முன்னாடி காமிச்சது தான். ஆக்சுவலாக இது வந்து செம்ம ஹெவியான பர்னரு, இதெல்லாம் தூக்க கூட முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். இதெல்லாம் ஒரு இடத்துல போட்டால் போட்டது தான். இது வந்து ரொம்ப பக்காவான இது வந்து இது எல்லாத்தையும் செட்டப் பண்ணி போட்டோன்னா நீங்கள் நூறு கிலோ கறி நூறு கிலோ அரிசி போட்டு பெரிய கு குண்டானில் மதுரை குண்டுபாய் பிரியாணி மாதிரி நல்ல பெரிய குண்டானில் நீங்கள் வந்து சரக்கு ஏற்றலாம். பெரிய பெரிய ஹாஸ்டலுங்களுக்கு, பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு, பெரிய பெரிய அண்டா ஏற்றுறவங்களுக்கு இந்த அடுப்பு நான் வந்து ஸ்பெஷலாக செஞ்சு தரேன். இங்கேயே எரிய வச்சு காமிச்சும் தரேன். நீங்கள் கேஸ் அடுப்பு ஸ்பெஷலாக குவாலிட்டியாக வேணும்னா நீங்கள் வாங்க, நம்மக்கிட்ட கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு இது நல்லா இருக்கும். ஓகே, இதில் கொடுக்குற ஓஸ் வந்து எங்களுக்கு இங்கே பாருங்கள், எல்லாம் நல்லா ஹைட்ராலிக் ஓஸு. நான் இது வந்து நீங்கள் முன்னாடியே ஆர்டராக சொன்னீங்கன்னா இது வந்து ரெண்டு ரெண்டு மீட்ரு மூணு மீட்ரு கொஞ்சம் கூடுதலாகவும் போட்டு தருவேன். இந்த மாதிரி பர்னர்களை இணைச்சி ஒரே அடுப்பாகவும் நான் போட்டு தருவேன். நீங்கள் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி கரெக்டாக ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு நாள்ல இருந்து அஞ்சு நாளைக்குள்ளே நான் உடனே டெலிவரி கொடுத்துருவேன். இதில் டைம் டிலேலாம் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு இப்போ வந்து நல்லா தரமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். கேஸ் அடுப்பு வந்து நிறைய விரும்பி கேட்குறாங்க. அதனால் எந்த கஸ்டமரையும் நம்ம இல்லைங்காம ஓரளவுக்கு கேஸ் அடுப்பும் கொடுக்கலான்னு முடிவு பண்ணி இப்போ இதை ஆரம்பிச்சிருக்கிறேன். நிறைய வரவேற்பு இருக்குது, நிறைய வந்து வாங்கிட்டு போகிறாங்க. பரவாயில்ல, இந்த மாதிரி நான் எங்கேயுமே பார்க்கலன்னு தான் சொல்கிறாங்க. இந்த குவாலிட்டி வந்து அந்த மாதிரி நாங்கள் வந்து ஸ்டாண்டு போட்டு நல்லா டிசைன் பண்ணி பக்காவாக செஞ்சு தரோம். ஆக்சுவலாக நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னா தமிழ்நாட்டிலேயே மையப்பகுதி பெரம்பலூர் மாவட்டம். பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து ஆத்தூர் போகிற மெயின் ரோட்டில் தான் நம்மளோட கம்பெனி இருக்குது. இங்கே இதுக்கு வந்து டிகேஓஎஃப் ஃபயர்வுட் ஸ்டவ் அப்படின்னு போட்டிங்கனாலே கூகுளில் நீங்கள் வாய்ஸாக போட்டாலே வரும். மறக்காமல் நம்ம லொக்கேஷனை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக நம்மளோட அடுப்புகள்லாம் பார்சலில் நாங்கள் அனுப்பி விடுவோம். மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் எம்எஸ்எஸ்ன்னு ஒரு சர்வீஸ் வந்து நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். இது இல்லாமல் விஆர்எல் பார்சல் சர்வீஸு, பிரதிமீனா, கேபிஎன்னு, ஏகேஆர் பார்சல் சர்வீஸு, இது மாதிரியான பார்சல் சர்வீஸ் எல்லாம் உங்களுக்கு எது பக்கத்தில் இருக்குதோ அங்கே நாங்கள் வந்து பார்சலில் அனுப்பி வைப்போம். நீங்கள் இந்த அடுப்புங்களுக்காண்ட நான் எல்லா அடுப்புக்கும் விலை சொல்லியிருக்கேன். அந்த அடுப்புக்கான ப்ரைஸை வந்து நீங்கள் எங்களுக்கு ஜிபே பண்ணி விட்டாலோ அல்லது எங்களுக்கு நீங்கள் அடுப்புக்கான ப்ரைஸை சென்டு பண்ண பிற்பாடு நாங்கள் இங்கே மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் ஒப்படைச்சிருவோம். அங்கே மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் உங்களுக்கு உங்களுக்கு வந்து சேர்ந்த பிற்பாடு எனக்கும் மெசேஜ் வரும், இந்த இடத்துல கலெக்ட் பண்ணிக்கங்கன்னு உங்களுக்கும் மெசேஜ் வரும். உங்களுக்கு எது பக்கத்தில் பெரிய சிட்டியோ அல்லது உங்களுக்கு எது எது அவைலபிளாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். பார்சல் சர்வீஸ்லாம் வேணுங்கிற அளவுக்கு இருக்குது. ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் ஏராளமான கண்டுபிடிப்புகளும் ஏராளமான டிசைன்களும் ஏராளமான விஷயங்களும் வர இருக்குது. அதனால் நம்ம சேனலை எப்பவும் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க, பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, all the best, bye.